சத்யராஜின் மகள் ஒரு அரைவேக்காடு என விமர்சனம் செய்த சீமான் தங்கை, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். புரட்சி தமிழன் என சினிமா துறைகளால் அழைக்கப்படுறவர் தான் சத்யராஜ். அவரது மகள் சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய மருத்துவ ஸ்கேம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறாங்க. அப்போ தான் முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா சமூக ஊடகங்கள்ல அனைவருக்கும் இவர் தான் சத்யராஜின் மகளா அப்படின்னு ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அது தெரிய ஆரம்பித்த கொஞ்ச காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா பட்டுன்னு சமூக நீதி எங்கே இருக்கிறதோ அங்கு இணைவது தான் சரியானது, பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே இருக்கிறதோ அங்கே இருப்பது தான் சரியானதுன்னு சொல்லியெல்லாம் பேசிட்டு திமுகவில் இணைஞ்சிட்டாங்க. அவங்க சொன்னதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லையேன்னு நமக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு தெரியல போல. திமுகவில் இணைஞ்சு எவ்வளவு முடியுமோ கட்டுக்கதைகளை அள்ளி வீசுவது, பொய்ப்புறம்பாக பேசுவது, எதற்கெடுத்தாலும் இங்கே வந்து திராவிட மாடலால் தான் இங்கே அனைத்துமே நடந்திருக்கு அப்படின்னு மொத்த தமிழர்களையும் ஏமாற்றக்கூடிய விஷயத்தை அவங்க தொடர்ச்சியாக செய்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவர்களும் ஒரு நேரத்தில் மாட்டுவாங்கங்கிற மாதிரி நமக்கு தோணும்ல, அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. கரெக்டாக அதை எடுத்து பதிவு பண்ணி நாம் தமிழர் கட்சியுடைய IT wing ஹெட்டான சுனந்தா தாமரை செல்வன் அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு படத்தை பதிவிடுறாங்க. அதற்கு நிறைய பின்னூட்டங்கள் வரும், அது இயல்பு தானே, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. ஆனால் அதில் குறிப்பிட்ட ஒரு பின்னூட்டத்தில் அழகும் அறிவும் நிறைந்த எங்கள் கவுண்டச்சின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக அந்த சாதி விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. அதை கடந்து போகலாம், உண்மையாலே சமூக நீதி இருக்குது அப்படின்னா, இவர்கள் மனதுக்குள் இருக்குது அப்படின்னா அதை டெலீட் பண்ணியிருக்கலாம் அந்த கமெண்ட். ஆனால் அந்த விஷயம்லாம் பண்ணாமல் அதற்கு ரொம்பவும் மகிழ்வாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு எமோஜி, கண்ணில் ஹார்ட் வச்ச எமோஜியை எடுத்து ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவர்கள் மனதிலும் அந்த அழுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனால் இந்த கும்பல்கள் தான் வந்து தமிழர்களுக்கு பாடம் எடுக்கிறது. சாதி என்பது இருக்கக்கூடாது, இங்கே தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள்லாம் சாதிகள் ஒன்றிணைந்திருக்காங்க, சாதியை வைத்து தான் அவர்கள் எல்லாத்தையும் செய்கிறாங்கன்னு. ஆனால் நாங்கள் சாதியை ஒழிக்கிறோம்னு சொல்லக்கூடிய அந்த திராவிடத்தின் லட்சணம் இதோ இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இந்த விஷயம்தான். இவர்கள் மட்டும் கிடையாது, இது போல எக்கச்சக்க பேர் இருக்காங்க. அவர்களுக்கு பதிலடி சொல்லும் விதமாகத்தான் சீமானின் தங்கையாக சுனந்தா தாமரை செல்வன் அவர்கள் இது ஒரு அறவேக்காட்டு நெப்போட்டிசமால் வளர்ந்த ஒரு ப்ராடக்ட், அதனால் இதுகிட்ட பெருசாக எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். அண்ட் இந்த விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமையும் கூட. தமிழர்கள் நிச்சயம் இதை அனைத்தையும் புரிந்து கொள்வார்கள். திராவிடம் எப்பொழுதும் சாதியை ஒழிக்காது, உள்ளுக்குள்ளே வைத்து கொண்டு எங்கெங்கு வெளிக்காட்ட முடியுமோ அங்கங்கு அதனுடைய கோர முகத்தை காட்டிவிடும்.